அன்பு நண்பர்களே, என்னுடைய பேர் ஆனந்த் ராகுல். நான் என்ன பண்ணுறேன்னா, தமிழ் சித்திரச்சீட்டின் Tarot கார்டு எப்படி எடுக்கிறதுங்கிற வகுப்புகள் எடுத்துகிட்டு இருக்கேன். அதில் இன்னைக்கு நான் பார்க்க போகிறது ஆப்பிரிக்க பழங்குடியினர் சித்திரச்சீட்டில் ஒரு சித்திரச்சீட்டு. இன்னைக்கு வார இறுதி நாட்களில் சனி ஞாயிறுகளில் ஆப்பிரிக்க பழங்குடியினர் சித்திரச்சீட்டும், திங்கள் டு வெள்ளி வார நாட்களில் ரைடர் வேர்ட் சித்திரச்சீட்டுகளும் பார்த்துட்ருக்கோம். அந்த வரிசையில் இந்த வாரம் நான் பார்க்க போகிறது ஆப்பிரிக்க பழங்குடி சித்திரச்சீட்டில் பார்க்க போகிறது ஓநாய் சமநிலைங்கிற சித்திரச்சீட்டு. என்னுடைய டீட்டெயில்ஸ் இந்த வீடியோ டெஸ்கிரிப்ஷனில் இருக்குது. என்னுடைய வெப்சைட் tamiltarotonline.com போய் பாருங்கள். என்னுடைய தமிழ் சித்திர யூடியூப் சேனல் இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ என்னுடைய வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு தவறாமல் சேரும். ஸோ இன்றைக்கி நம்ம ஓநாய் சமநிலைங்கிற ஆப்பிரிக்க பழங்குடி சித்திரச்சீட்டை பார்க்கலாம். இந்த சித்திரச்சீட்டு ஓநாய் சமநிலை சித்திரச்சீட்டு என்ன சொல்லுது அப்படின்னா, ஆப்பிரிக்க பழங்குடி சித்திரச்சீட்டு ஓநாய் சமநிலை அப்படின்னு ஒரு புகழ்பெற்ற புராண கதை நமக்குள் வாழும் இரண்டு ஓநாய்கள் பற்றி கூறுகிறது. ஒன்று நம் நேர்மறையான நல்லொழுக்கம் உள்ள பக்கத்தை குறிக்கும் வெள்ளை ஓநாய், மற்றொன்று நம் எதிர்மறை உணர்வுகள் மற்றும் தீய உணர்ச்சிகளை கொண்டிருக்கும் கருப்பு ஓநாய். இந்த இரண்டு ஓநாய்களும் நிரந்தரமாக மோதிக்கொண்டிருக்கும். அதில் நாம் எதற்கு உணவளிக்கிறோமோ அதுதான் வெற்றி பெறும் என்பது அந்த கதையின் போதனை. ஆன்மீக உலகில் இதை ஒரு பொதுவான உரையாக காணலாம். ஒளி மற்றும் இருள், நன்மை மற்றும் தீமை, நல்லொழுக்கம் மற்றும் பாவம் என்ற இரு வாத பார்வை. ஆனால் நாம் நிராகரித்து மறைக்கும் நமக்குள்ளே உள்ள சில பாகங்களுடன் தொடர்ந்து போராடி கொண்டிருக்கும் போது உண்மையான உள்ளமைதி எப்படி அடைவது? தார்மீக தீர்ப்பு நிலைப்பாட்டிற்கு பதிலாக இங்யாங் போல் ஒவ்வொன்றும் ஒரு மற்றொன்றை நிரப்பும் ஆற்றலாக பார்ப்பது சிந்திக்க தகுந்தது. இரவோ அல்லது பகலோ, ஆணோ அல்லது பெண்ணோ, வெள்ளையோ அல்லது கருப்போ, இவையாவும் தனித்தனியாக தவறானவை அல்ல. அவற்றை சமநிலையில் வைத்து ஒருவருக்கொருவர் இணக்கமாக செயல்பட விடும்போதுதான் அந்த அற்புதத்தை அனுபவிக்க முடியும். மாறாக அவை ஒருவருக்கொருவர் எதிர்த்து போகும்போதுதான் அந்த குழப்பம் மற்றும் வலி உருவாகின்றன.
வெள்ளை ஓநாய் நம்மை இரக்கம், அன்பு மற்றும் நற்குணங்களுக்கு இட்டுச் செல்கிறது. கருப்பு ஓநாய் நமக்கு வலிமையும் மன உறுதியையும் அளிக்கிறது. நாம் அமைதியாக இருக்க விரும்பினால் இந்த இரண்டும் நிராகரிக்கப்படாமல் சமநிலையில் ஒன்றோடொன்று இணைந்து வாழ வேண்டும். எந்த ஒரு உள்மோதலும் அதிக வலியையும் குழப்பத்தையும் மட்டுமே உருவாக்கும். இந்த சித்திர சீட்டு இன்று உங்களை உங்கள் அனைத்து அம்சங்களையும் தீர்ப்பின்றி ஏற்றுக்கொள்ள அழைக்கிறது. உங்கள் ஆளுமையின் எல்லா பாகங்களையும் வெளிப்படுத்த பயப்பட வேண்டாம். அவை சரியான முகமூடிகளாக இல்லாவிட்டாலும் கூட அவை உங்கள் உள்ளே இருக்கக்கூடிய முரண்பாடான உணர்வுகளையும் அங்கீகரித்து அவற்றை சமநிலையில் வாழ வைக்கும் துணிச்சலை எடுத்துக்கொள்வதன் மூலம் நீங்கள் உங்கள் ஆன்மீக பயணத்தில் அடுத்த முக்கியமான படியை எட்ட முடியும். அதுவே உங்களை உண்மையான அமைதிக்கும் நிறைவுக்கும் இட்டுச் செல்ல முடியும். இன்றைய ஓநாய் சமநிலை சித்திரச்சீட்டின் சுருக்கமான செய்தி என்னவென்றால், உன்னுடைய எல்லா பாகங்களையும் நிராகரிக்காமல் ஏற்றுக்கொள். அவற்றிற்கு ஒவ்வொரு இடத்தை கொடு. அவை அமைதியான மற்றும் சமநிலையான முறையில் தங்களை வெளிப்படுத்தட்டும். அவை அனைத்தும் இணக்கமாக இணைந்து வாழ்ந்தால் இறுதியில் நீ உண்மையான அமைதியையும் ஆனந்தத்தையும் உணர முடியும். இதுவே இன்று இந்த ஓநாய் சமநிலை சித்திரச்சீட்டு, ஆப்பிரிக்க பழங்குடியினரின் ஓநாய் சமநிலை சித்திரச்சீட்டு நமக்கு அளிக்கும் செய்தியாகும். ஸோ அடுத்த சித்திரச்சீட்டு அடுத்த நாளைக்கு பார்க்கலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. வேணா tamil.online.com website போய் பாருங்கள். இந்த வீடியோ வந்து பார்த்ததுக்கு நன்றிகள்.